வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படும் வெளிநாட்டவர்கள். அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக இந்தியாவுக்கு ரஷ்யாவும் சீனாவும் ஆதரவு. பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்த இந்திய விமானங்களுக்கு தடை நீட்டிப்பு. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் பதினைந்து பயங்கரவாதிகள் பலி. அமெரிக்காவின் எண்ணெய் குழாயை தாக்கிய உக்ரைன். இச்செய்திக்கு பிரதான அனுசரணை House of Spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ். தொடர்வென விரிவான செய்திகள். சுமார் ஐம்பத்தி ஐந்து மில்லியனுக்கும் அதிகளவான வெளிநாட்டவர்களின் பதிவுகளை மீளாய்வு செய்து வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. குடியேற்ற விதிகளை ரத்து செய்தல் அல்லது நாடு கடத்தக்கூடிய சாத்தியமான மீறல்களுக்காக செல்லுபடியாகும் அமெரிக்க விசாவை கொண்டுள்ளவர்களின் பதிவுகளே மீளாய்வு செய்யப்படுகின்றன. அசோசியேட் பிரஸ் எழுப்பிய கேள்விக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை எழுத்து மூலமாக வழங்கிய பதிலை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. இதன்படி அமெரிக்க விசாவை வைத்திருக்கும் அனைவரும் ஆவணத்திற்கு தகுதியற்றவர்களாக இருக்கக்கூடும் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியான சோதனைக்கு உட்படுத்தப்படுவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. அத்தகைய மீறல்களில் ஈடுபட்டவர்கள் கண்டறியப்பட்டால் அவர்களின் விசா ரத்து செய்யப்படும் எனவும் அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் எனவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை எச்சரித்துள்ளது. இந்தியாவும் சீனாவும் ஆசியாவின் இரட்டை என்ஜின்கள் என்று இந்தியாவுக்கான சீன தூதர் சூ பிகோங் தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத இறக்குமதி வரி விதித்ததற்கு பதிலடியாக ரஷ்யாவை தொடர்ந்து சீனாவும் இந்திய பொருட்களுக்கு தங்கள் சந்தையை திறந்திருப்பதாக கூறினார். இந்தியாவுடன் சீனா உறுதுணையாக இருக்கும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்தியாவும் சீனாவும் எதிரி நாடுகள் அல்ல, கூட்டாளிகள். இரு நாடுகளும் சந்தேக போக்கை கைவிட்டு பரஸ்பர நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் சீனா பயணம் சங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு மட்டுமில்லாமல் இரு நாடுகளின் உறவுகளிலும் முக்கியமான பங்களிப்பை வழங்கும் என்றும் சீனா எதிர்பார்க்கின்றது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக கடந்த மே ஏழு அன்று இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக இரு நாடுகளும் மோதலில் ஈடுபட்டன. மே ஒன்பது அன்று பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு எட்டப்பட்டது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் விமானங்கள் இந்தியாவின் வான்வழியை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. பாகிஸ்தானும் தங்கள் வான்வழியை பயன்படுத்த இந்திய விமானங்களுக்கு தடை விதித்தது. இந்த நிலையில் இந்திய விமான நிறுவனங்களுக்கான தனது வான்வழி தடையை செப்டம்பர் இருபத்தி மூன்று வரை பாகிஸ்தான் நீட்டித்துள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணம் தெற்கு வாசிர்தான் மாவட்டம் ஆசன் வார்சர் பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் அப்பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதற்கு பதிலடியாக பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்து பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த மோதலின் போது பாதுகாப்பு படையினர் நான்கு பேர் காயமடைந்தனர்.
தனது நண்பரும் ஹங்கேரியின் பிரதமருமான விக்டர் ஓர்பனுக்கு எண்ணெய் விநியோகம் செய்யும் ரஷ்ய எண்ணெய் குழாயை உக்ரைன் சேதப்படுத்தியது தொடர்பில் அமெரிக்கா அதிருப்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் தான் மிகவும் கோபமடைந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஆகஸ்ட் பதிமூன்று அன்று இரவு உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா மற்றும் மத்திய ஐரோப்பாவின் பிற நாடுகளுக்கு உக்ரைனிய பிரதேசத்தின் வழியாக ரஷ்ய எண்ணெயை வழங்கும் ட்ருஷ்பா எண்ணெய் குழாய் வழியை தாக்கியது குறித்து முன்னதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்த ஓர்பானின் குறிப்புக்கு ட்ரம்ப் மேற்கண்டவாறு பதிலளித்துள்ளார். அலாஸ்காவில் ட்ரம்ப் மற்றும் புடின் இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்புக்கு சற்று முன்பு உக்ரைன் ரஷ்ய பிரதேசத்தில் உள்ள ட்ருஷ்பா எண்ணெய் குழாய் மீது ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தியதாக ஓர்பன் தெரிவித்திருந்தார். மேலும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள் மீட்டெடுக்கப்பட்ட குறித்த குழாய் இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் பாதிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். குறிப்பிடத்தக்க வகையில் இரண்டு தாக்குதல்களும் உக்ரைனின் ஆளில்லா அமைப்புகள் படைகளால் நடத்தப்பட்டன. ரஷ்ய எண்ணெய் மீதான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடையிலிருந்து புடாபெஸ்ட் தற்காலிக விலக்கு பெற்றிருந்தது. ரஷ்ய எண்ணெய் மீதான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடையிலிருந்து புடாபெஸ்ட் தற்காலிக விலக்கு பெற்றதிலிருந்து அது தரைவழி குழாய் வழியாக கச்சா எண்ணெய் வாங்குவதை அதிகரித்துள்ளது. இதன்படி தள்ளுபடி செய்யப்பட்ட கச்சா எண்ணெயிலிருந்து பெரும் லாபத்தை ஈட்டி வருகிறது. மேலும் ரஷ்ய எரிசக்தி மீதான அதன் சார்பு நிலையை மேலும் குறைப்பதற்கான எந்த ஒரு ஐரோப்பிய ஒன்றிய முயற்சிகளையும் ஹங்கேரி பலமுறை வீட்டோ செய்வதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.